எம்ஜிஆர் வந்து இறந்த நாள் வந்து யாருக்காச்சும் தெரியுமாயா? இப்போ ஒரு வார்த்தை சொல்றேன், அதை மட்டும் புரிஞ்சுக்கணும். எம்ஜிஆர் வந்து இரு கலைஞர் வந்து தர்மபுரியில பத்து மணிக்கு மீட்டிங், இங்க தர்மபுரியில எண்பத்தி ஏழுல டிசம்பர் மாசம், டேட்டு சொல்றேன் பாருங்க, டிசம்பர் மாசம் எண்பத்தி ஏழுல தர்மபுரியில முல்லைவேந்தன்றவர் வந்து ஒரு மாவட்ட செயலாளர். எண்ப எண்பத்தி ஏழுலங்க டிசம்பர் மாசம் முல்லைவேந்தன் மாவட்ட செயலாளர். அங்க மீட்டிங் இருக்குது கலைஞருக்கு. எம் கலைஞர் பேச ஆரம்பிக்க போறதுக்கு முன்னாடியே அது பேர் சொல்றதுல அவங்க தவறா அது நடிச்சுக்க கூடாது. ஆரம்பியப்பனா இல்ல ஜானகி அம்மியா ஜானகி அம்மையாரான்னு தெரியாது. எம்ஜிஆர் இறந்துட்டாங்கன்னு வருது. மீட்டிங்கை கேன்சல் பண்றாங்க. மணி என்ன? ஒன்பது ஐம்பது. எம்ஜிஆர் பிறந்த செத்ததை ரெண்டாயிரத்தி நாலுன்னு இருபத்தி நாலுன்னு, அதாவது டேட்டு இருபத்தி நாலு சொல்லி இவங்க மாத்துனாங்க. கலைஞர் இங்க விடிய காலம் வந்துட்டாரு. அஞ்சு மணிக்கெல்லாம் தாம்பரத்துக்கு வந்துட்டாரு. தாம்பரத்துல இருந்து ராமாபுரத்துல போய் மாலையை போட்டு வந்துட்டாரு. அதனால எம்ஜிஆர் பிறந்தது இருபத்தி நாலு கிடையாது. அது அது ஜானகி அம்மாவுக்கும் தெரியும், ஆர் எம் வீரப்பனுக்கும் தெரியும், இருக்கிற கட்சிக்காரனுக்கு செங்கோட்டையனுக்கு தெரியும். இன்னைக்கு அவன் யாருங்க, இவன் யாருங்க? எம்ஜிஆர் கால் தூசு கூட அவன் நடக்க முடியுமா? எம்ஜிஆர் எத்தனை பேருக்குங்க அன்னதானம் போட்டு எப்படிங்க வளர்த்தாரு? அந்த கட்சிக்காரங்களை எப்படிலாம் வளர்த்திருந்தாருங்க? இவங்க மாதிரி பவுன்சரை வச்சு பொம்பளைய கூட தூக்கி போடுறாங்க. Vijay பவுன்சரு பொம்பளைய கூட தூக்கி போடுறான். அந்த மாதிரி எம்ஜிஆர் பண்ணாரு. என் தாய் குலமேட்டு போனாரு. நான் வந்து ஒன்னு சொல்றேங்களே, எம்ஜிஆரை குறை சொல்றதுக்கு இல்ல. எம்ஜிஆர் ஒரு கட்சி, எம்ஜிஆர் என்னுடைய கட்சியில இருந்தவர், என்னுடைய கட்சியில இருந்து எம்ஜிஆர் வேற கட்சிக்கு போனவர். அவரே உருவாக்கிக்கிட்டது, வேற கட்சிக்கு போகல. அதுதான் உண்மை. சொன்னது எந்த பட்டாளம் சொல்லுச்சு சொல்லுங்க, நீங்க பாக்கலாம். அதான் மோடி மொத்தமா அடிச்சுட்டு போட்டாலே எஸ்ஆர் போட்டு. உனக்கு இளைஞருக்கே ஓட்டு கிடையாதுடா. இளைஞர்ல ஓட்டு எடுக்க பார்க்க சொல்லுங்க, ஒண்ணுமே கிடையாது. இப்ப எங்க மாதிரி இருக்கிறவங்க நாங்க எஸ்ஐ ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஓட்டு போட்டது என்னுடைய பிள்ளைக்கு இருக்கிறத வச்சு நான் எடுக்கிறேன். என் புள்ள ஏடி Vijayக்கு போடும்னா அந்த ஓட்டை போடுவேனா? நான் அதை எடுத்து ரிஜிஸ்டர் பண்ணுவேனா? பண்ண மாட்டேன். அறுபத்தஞ்சாயிரம் ஓட்டு மிச்சம் இருக்குன்னு சொல்லி இப்ப அப்ளை பண்ணியிருக்காங்க. நல்லா கிடக்குங்க பப்ளிகேஷன்ல. நீங்களும் சொல்றீங்க ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்து முடிஞ்சு சொல்ற. நல்லா புள்ளி விவரமா பேசுறவன். அதுல என்னுடைய பிள்ளைக்கு விடுபட்டு போச்சுன்னா நான் போய் என்னுடைய இதை வந்து பண்ணணும்னு நினைச்சா தான் பண்ணுவேன். இவன் Vijay கூட போறானா அது பண்ணவே மாட்டேன். செத்துட்டு போட்டா அதை பத்தி என்ன இருக்கு? Vijay வந்து காப்பாத்திடுவாரா? அவன் நான் எங்க அப்பா அம்மா ஓட்டு போடுறேன்னா நான் செத்துருவேன்னு சொல்லி ஒரு பொண்ணு சொல்லிச்சுன்னா அவ செத்து போட்டா Vijay காப்பாத்திடுவாரா? காப்பாத்த மாட்டாங்க. நடிகன் நடிகன் தாங்க.
நடிகர் நாடாள முடியாதுன்றீங்க.
ஏங்க வாழ்க்கையிலே ஆட முடியலன்னு பேசுறீங்க. அது எம்ஜிஆர் என் டி ராமராவ் ரெண்டு பேரை தவிர, எம்ஜிஆர் உருவாக்கி விட்ட ஜெயலலிதாவை தவிர வேற யாரும் கிடையாதுங்க. உலகத்துல யாருங்க இருக்கா? இந்தியாவுல யாரு இருக்கா? எவ்வளவு பெரிய நடிகர் இருக்கான்? ஆங்கிலோ இந்தியன்ஸ்ல இருந்து எல்லாரும் எம்ஜிஆர், எம்ஜிஆருக்கு பின்தொடர்ந்து பின்தொடர்ந்து என்டிஆர், என்டிஆருக்கு பின்னாடி ஜெயலலிதா உருவாக்குனாரு அந்த ரெட்டாளிய வச்சு அந்த கட்சியில இருந்து.
தனியா போறாரு.
அதுக்கு பின்னாடி இவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க? சிரஞ்சீவி என்ன, சிரஞ்சீவியை காட்டிலும் மாட்டாங்க ஒரு நடிகன் வேணும்.
கூட்டம் போயிருங்க.
ரஜினியே ரஜினியே சிரஞ்சீவி ஈக்குவலுங்க. கமலஹாசன் என்ன லேசான நடிகனா? அவனை காட்டிலுமாக ஒரு நடிகர் இருக்கேன். சிவாஜி கணேசனுக்கு அடுத்து சிவ கமலஹாசன், கமலஹாசனுக்கு அடுத்து நடிகன்ல இப்போதைக்கு பார்த்தா அஜித் சூர்யா தான் நடிகன்னா. அவங்கங்க போக்கஸ் கிடையாது. இவங்க எல்லாம் போக்கஸ் டிபார்ட்மெண்ட். நீ இவ்வளவு சம்பாதிக்கிறிய, நீ எவ்வளவு இன்கம் டாக்ஸ் கட்டுற, ஒரு படத்துக்கு இவ்வளவு கூலி வாங்குற அப்படின்னு சொல்லியிருக்கியா? அப்ப அது பூரா என்ன அனாமத்தியா அமலாக்கத்துறை போகணும். அமலாக்கத்துறை என்ன பண்றான் சொல்லுங்க நீங்க.
எங்க ஒண்ணும் பண்றது இல்ல.
ஆஹ் ஒண்ணு பண்றது கப்ப கட்டுறான், அமலாக்கத்துறை வாங்கிட்டு போறான். நான் கையே காமிக்கிறேங்க அப்படியே அமலாக்கத்துறைக்கு. ஏங்க மதுரையில ஒரு அமலாக்கத்துறை ஒரு ஆபீசர் மாட்டலையா? நாற்பது லட்சம் ரூபா கோர்ட்ல நாற்பது நாள் ஜெயில இருந்து வந்தான்ல, அதோட கேஸ் என்னாச்சு கேட்டீங்கன்னா வரல. சென்ட்ரலுக்கு மட்டும் பதில் சொல்லுதா? சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்னொரு பதில் சொல்லியிருக்கான்னு கேட்டேன்.
சொல்லல. அதுதான்
ஏன் சொல்லல? ஏங்க அதானிக்கு அதானிக்கு இருக்க, அதானிக்கு அம்பானிக்கு இருக்கிற கான்ட்ராக்டுக்காரன் பூரா நிறைய இருக்கும் இந்தியாவுல. இந்த ரெண்டு கான்ட்ராக்ட் கான்ட்ராக்டே இல்லாம எப்படா ஏர்போர்ட்டு, பெட்ரோல் பங்கு
தண்ணி குடிக்க, தண்ணி குடிக்க.
இருக்கு இருக்கு அதெல்லாம் வேணாம். பெட்ரோல் பங்கு, இந்த கப்பல் துறைமுகம் எப்படா அதானிக்கே கொடுக்குற? அதானிக்கு அம்மா அதாவது அதானிக்கு எப்படி கொடுக்குற? அதனுடைய ஷேர் ஓல்ற மோடி தான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யார் வருவாங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக தவிர வேற ஒருத்தன் வந்தா தமிழ்நாடு அழிஞ்சே போயிடுங்க.